உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. குரு அப்படின்னா என்ன? மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு அம்மா தான் அப்பா யாருங்கிறத அறிமுகப்படுத்துறா. இவர் அம்மா சொன்னாதான் தெரியும் அப்பா யாருன்னு. அப்பா யாரை அறிமுகப்படுத்துறாருன்னா நல்ல குரு அறிமுகப்படுத்துறார். இவர் கூட போய் சேரு, நீ வாழ்க்கையில உருப்படுவ. குரு என்ன பண்றார்? தெய்வத்தை அறிமுகப்படுத்துறார். இப்படிதான் நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய இந்திய பண்பாட்டிலே மாதா பிதாவுக்கு அப்புறம் குருவை தான் நம்ம சொல்லியிருக்கோம். காரணம், அதுக்கப்புறம் தான் தெய்வமே. தெய்வத்திலும் மேலானவர் யாரு? குரு. ஏன்னா நம்ம குருங்கிறத ஒரு கிரகமா பாக்குறோம், அப்படி கிடையாது. குரு என்பவர் என்னன்னா உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லி கொடுக்கிற அத்தனை பேரும் குரு தான். அந்த குரு பலம் இருந்தா ஜாதகத்துல சுபக்கிரகத்தில் உச்சக்கட்ட சுபக்கிரகம் எதுனா அது குரு. எப்படி நம்ம பாபகிரகங்களில் உச்சக்கட்ட பாபகிரகமாக சனியை பார்க்கிறோம். சனி தரும் தண்டனையிலிருந்து யாரும் தப்ப முடியாது என்பதை தீவிரமாக நம்புகிறோம். அதே போல குரு தரும் அருராசியிலிருந்து யாராலும் தப்ப முடியாது. குருனா மாஸ். குரு வந்துட்டாலே, ஏன்னா அவருக்கு மறைந்திருந்து பார்த்தால் கூட அவருக்கு நல்லது பண்ண மட்டும்தான் தெரியும். குரு என்னைக்குமே கெடுக்க மாட்டார். எந்த வாத்தியாராவது தான் ஸ்டூடெண்ட் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சு பார்த்திருக்கீங்களா? அப்படி ஒரு அப்படி ஒரு எண்ணம் கூட வராது அவருக்கு. சோ அந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார். எப்போ? பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வக்ர நிவர்த்தி அடைந்து மீண்டும் இப்பொழுது ரிஷபத்துக்கு வரார். இப்போ குரு வந்து வக்ர நிவர்த்தி அடைவதால் யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது, யார் யாரெல்லாம் வெளிநாட்டு யோகங்கள் அடைய போறீங்க, காதல் ஜெயிப்பது யாருக்கு போன்ற விஷயங்கள் எல்லாம் நாம் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசியாக பார்க்கிறோம். ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு வக்ர நிவர்த்தி என்ன ஆகும்? குரு வக்ரமா இருந்தார், வக்ர நிவர்த்தி அடைகிறார். பதினொன்னு கூடியவன் வக்ரமாகி பன்னிரெண்டாம் வீட்டில் மறைஞ்சிருந்தான். சுத்தம் பதினொன்னு கூடியவனே வக்ரமாயிருந்ததுனால லாபமே கிடைக்கல. இப்ப அந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து உடம்புக்கு வந்திருக்கார். யாரு? பதினொன்னு கூடையவர், எட்டு கூடையவர், எட்டு கூடையவன் பதினொன்னு கூடையவன் உடம்புல வந்து உட்கார்றான். உடம்புல உட்காரும் போது என்ன ஏற்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குரு பகவான் உடம்புல வந்து உட்கார்றத ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயமா நான் எடுத்துக்கணும். என்ன விஷயம் அப்படின்னா, இன்றைய நாள் நல்ல நாள், எங்க எங்க வீட்டுக்கு லக்ஷ்மி வந்த நாள், இன்னைக்கு வந்து நான் இந்த புது கார் வாங்கியிருக்கேன், நான் பொழைக்கிறதுக்கு லக்ஷ்மி எனக்கு கிடைச்சிருக்கு, நான் புதுசாக கேமரா வாங்கியிருக்கேன், நான் பொழைக்கிறதுக்கு லக்ஷ்மி எங்கள் வீட்டுக்குள்ளே வந்திருக்கு, அதுக்கு நீங்கள் மரியாதை செய்றீங்க. அந்த ஏன்னா அதுதான் சோறு போட போகுது இனிமே. நான் வந்தவொடனே கேட்டேன், இந்த பிக் பாஸ் சேர் வந்து எனக்கு ரொம்ப ராசியா, இந்த சிலைகள் எல்லாம் எனக்கு ராசியா, நீ சொல்லு சதீஷ்னு கேட்டேன். அவர் சொன்னார், இல்லை சார், நம்ம கூட்டணி தான் ராசின்னு. அந்த மாதிரி உலகத்துல ராசினா என்ன? ஒரு ராசியை தரும் விஷயம் உங்க கூட வந்துருச்சுனாலே உங்க வாழ்க்கை நல்லா இருக்க போகுதுன்னு அர்த்தம். சார் அடிக்கடி ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க சார், ரிஷபராசிக்காரங்களுக்குலாம் ஒன்று சொல்றேன். What is good time, what is bad time சொல்லுங்க பார்ப்போம். What is good time, what is bad time? Good time is nothing but initiation. Initiation என்ன? ஒரு விஷயம் புதுசா முளைக்கிறதுனா உங்க மனசுல முளைச்சிருக்குன்னா உங்க நல்ல நேரம் வந்துருச்சுன்னு அர்த்தம். ஆனா ஆமா இல்ல, நமக்கு ஏன் இத்தனை நாள் இந்த ஐடியா வரல? குட் டைம் வந்துருச்சுன்னா குட் டைம் வரும்போது தான் உங்க கண்ணுக்கு தெரியும். What is bad time? Over confidence. ஏய் போடா, என்னை எதிர்த்து யார் இருக்கா?
இந்த திமிரு வருது பார்த்தீங்களா, இதுதான் ஓவர் கான்பிடன்ஸ். இன்றைய தினத்திலே நாம் வந்து ரொம்ப ஈஸியா ஒருத்தரை வந்து குறைத்து மதிப்பிட்டு விடுகிறோம். அவங்க ஜெயிச்சு வாழ்க்கை வந்ததுக்கு அப்புறம் அவர் ஐயோ இவரை தவறு விட்டுட்டோமேனு வருத்தப்படுறோம். காரணம், அன்றைய நாள் நம்ம காட்டின ஆட்டிடியூடு. கொஞ்ச நேரம் கம்முன்னு இருந்தோம்னா அவன் அந்த ஆள் நமக்கு ஃப்ரெண்டா பழகிருப்பான். ஸோ அப்போ உங்க ராசிக்குள்ள குரு பகவான் வந்துட்டதை ஒரு குட் டைமா நீங்க கருதணும். உங்க ராசிக்குள்ள ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு சம்பாதிச்சு கொடுக்க வேண்டிய விஷயம் வந்திருக்கு. குரு பகவான் உடம்புல உட்காந்து அஞ்சை பார்க்கிறார். அஞ்சுங்கிறது புத்திரஸ்தானம். குழந்தை இல்லாத இருக்கிறவங்க, ஐவிஎஃப் பண்றவங்க, ஐயுஐ பண்றவங்க, சிறப்பு சிகிச்சைகள் மேற்கொள்றவங்களுக்கெல்லாம் குழந்தை கிடைக்க போகுது. அடுத்து குரு பகவான் ஏழை பார்க்கிறார், திருமணஸ்தானத்தை பார்க்கிறார், உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறார். யாரெல்லாம் ஆசையா, ரொம்ப ஆசையா இருக்கு குருஜி, அது என்னமோ தெரியல, எங்க போனாலும் எனக்கு இன்னும் கல்யாண வாழ்க்கையே செட் ஆக மாட்டேங்குது. கவலைப்படாதீங்க, இனிமே செட் ஆகும். அடுத்ததாக குரு பகவான் ஒன்பதை பார்க்கிறார். ஆறு தாண்டக்கூடிய யோகம், அதிர்ஷ்ட யோகத்தை உண்டு பண்ணுகிறார். அது குரு பகவான் அஞ்சு பார்த்துட்டார், ஏழை பார்த்துட்டார், ஒன்பது பார்த்துட்டார். சூப்பரா இருக்க போறீங்க, ஜெயிக்க போறீங்க, வெற்றி உமதே. அப்போ குரு பகவானே உடம்புல வரும்பொழுது என்ன ஏற்படும்? என்ன ஏற்படும்னா, அவன் எட்டுக்குடையவனாகவும் இருப்பதால், இங்கதான் ஒரு சின்ன பிரச்சனை, பதினொன்னு கூடியவனாக இருப்பதால் லாபங்கள் பெரிதாகும். லாபங்கள் பெரிதாவதற்கு நமக்கு என்ன தேவை? இனிஷியேஷன் தேவை. ஒரு டாக்டர்கிட்ட போய் கேட்டு பாருங்களேன், ஒரு டாக்டர்கிட்ட போய் கேளுங்க, டாக்டர் எனக்கு தலை வலிக்குது, ஒருவேளை பிரெயின் டியூமரா இருக்குமோ? அவர் எங்கிருந்து ஆரம்பிப்பார் தெரியுமா? ஒரு விசாரணையை இங்கிருந்து ஆரம்பிப்பார். ஒருவேளை உங்களுக்கு பிரெயின் டியூமர், மூளைக்கு போற ரத்த குழாய் வெடிச்சிருச்சா, இங்கிருந்து ஓ ஒண்ணு இல்லையா, நைட்டெல்லாம் சரக்கு போய் தூங்கிட்டு மோர் குடிச்சா சரியாயிருவான், அவ்வளவுதான், சிம்பிள். இதை மூஞ்சி பார்த்தா கண்டுபிடிப்பாங்க பழைய டாக்டர்லாம். ஆளை பாரு, மூஞ்சி பார்த்தா தெரியல, கண்ணெல்லாம் வீங்கியிருக்கு, போய் தூங்கு போ அப்படின்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அதை எவ்வளவு பிரம்மாண்டமா திங்க் பண்றாங்க. பிரச்சனை என்னன்னா எல்லாத்தையுமே பெருசு பெருசாவே திங்க் பண்றது. குரு பகவான் உடம்புல உட்காரும்போது, எட்டு கோடி உடம்புல உட்காரும் போது இதையுமே பிரம்மாண்டமா, என்ன சதீஷ் ஒழுங்கா பாண்டிச்சேரி போய் சேர்ந்தியா, என்ன போனது வந்து போன் பண்ணவே இல்லை, எனக்கு வேற மனசுல பொக்கு பொக்குன்னு இருக்கு. ஏன் பொக்கு பொக்குன்னு இருக்கு? இல்ல நீ வேற பைக்கில் எடுத்துட்டு போனியா, இந்த காலத்துலாம் நம்ப முடியாது. நமக்கு எவ்வளவு ஃபியர் பாத்தீங்களா? இதெல்லாம் நம்ம அப்பா அம்மாக்கு கிடையாது, நம்ம தாத்தா பாட்டி கிடையாது. ஒரே ஒரு லேண்ட்லைன் தான் இருந்தது. இங்கிருந்து கன்னியாகுமரி போயிட்டு கன்னியாகுமரியில இருந்து போன் பண்ணுவோம், அம்மா நான் வந்துட்டேம்மா. அது வரைக்கும் யாருக்கு எந்த டென்ஷனும் கிடையாது. அவன் நல்லபடியா கல்யாணம் கன்னியாகுமரி போவான்னு நம்பினாங்க. நம்ம பக்கத்து தெருவுக்கு போயிட்டு பத்து நிமிஷம் போன் இல்லைன்னா ஆக்சிடென்ட் ஆயிடுச்சோ, ஒருவேளை மண்டையிலேயே கார் இடிச்சிருச்சோ. ஏ படம் பார்க்காதீங்கப்பா, படம் பார்த்து பார்த்து இவ்வளவு கெட்டு போயிருக்கீங்க நீங்க. அந்த எட்டு கோடி உடம்புல உட்காரும் போது எல்லாத்தையும் பிரம்மாண்டமா இப்படி ஆயிடுச்சா, ஓ நீங்க என்ன பண்ணீங்க, ஏய் பார்த்தா அவன் பண்றதை விட உன்னை பார்த்தா தாண்டா எனக்கு பயமா இருக்கு. ஆக்சுவலி உள்ள ஏதாவது ஸ்டூல்ஸ் இருக்கா, உள்ள ஏதாவது ஹேங் இது பண்றதுக்கு ரோப் இருக்கா, அந்த படத்துல. டேய், அவன் உள்ள போய் கதவு மூடிக்கிட்டானோ இல்லையோ, வெளியிருந்து நீ கொடுக்குற பில்டப் தானே எனக்கு பயமா இருக்கு. எட்டாம் இடத்தில் இருக்கும்போது ஃபேக் ஃபியர்ஸை உண்டு பண்ணுகிறார். சார் நான் சொல்லும் போது உங்களுக்கு ஜாலியா இருக்கும், ஆனா அதுல இருக்க அர்த்தத்தை உணர்ந்து கொள்ளுங்க. அத்தம்மா சொன்னாங்கோ, பெரியவங்க ஆழமா சொன்னாங்கோ சொன்னாங்கோ, அத்தைய அண்ணா தண்ணி ஊத்தி லைட்டா சொன்னாரு. ஜாலியா சிம்பிளா எடுத்துக்கங்க, ஒண்ணும் இல்லை, நல்லா இருப்போம், நம்ம நல்லா இருக்க போறோம். இதை மட்டும் மனசுல வைங்க. ஏன்னா பதினொன்னு கூட உடம்புல உட்கார்றாரு, எட்டு கோடி உடம்புல உட்காந்து ஆச்சா போச்சா சந்தேகங்கள்லாம் வருது, அப்படி ஆகும் இப்படி ஆகும், கடந்து போங்க. அன்னெசரி ஃபியர்ஸ், நீ நல்லா பண்ணுவிட போட, அவ்வளவுதான் விடுங்க, அவன் நல்லா பண்ணுவான். சார் இந்த இங்கே தான் சார் நம்ம கூட சுத்திட்டு இருந்தான், மார்கழி மாசம் குளிர்னு நேத்தான் போய் ஊசி போட்டுருந்தான், உடம்பு சரியில்லைன்னு ஜுரம் வந்துருச்சு அவனுக்கு. அவனை கூட்டி போய் காஷ்மீர் எல்லையில அவனுக்கு வந்து இதுல கொடுக்குறாங்க, ஆயுத பயிற்சி கொடுக்குறாங்க, மிலிட்ரியில வேலை கிடைச்சிருச்சு. போறானா இல்லையா? போறானா இல்லையா? அங்க போய் செத்துவிட்டானா? இல்ல இல்ல. அங்க போய் அவன் வேலை செய்யறானா இல்லையா? இல்ல லண்டன்ல வேலை கிடைக்குது, என்னென்னமோ சொல்றாங்க, ஸ்லோவாஸ்கியாலெல்லாம் வேலை கிடைக்குது, ஏதோ ஒன்று சொல்றாங்க. அந்த ஊர்ல minus thirty four minus twenty இருக்கு டெம்பரேச்சர். அவன் என்ன செத்து விட்டானா? வேலை செய்யறான்ல. அதே ஆளை பிடிச்சிட்டு வந்து திடீர்னு சவுதி அரேபியாவுக்கு மாத்திட்டீங்க. அங்க போனா நாற்பத்தி மூணு டிகிரி டெம்பரேச்சர் வெயில் அடிக்குது பாலைவனத்துல, அங்க வேலை செய்யறான்ல. ஆக உடம்புங்கிறது ஒரு மேட்டரே கிடையாது. நீங்க ஃபியர் நம்மளால முடியுமாங்கிறது தான். அதிகபட்ச வெயில் அடிக்கும் போது ஏசியில் உட்காந்துக்க போறேன், அதிகபட்ச குளிர் ஆகும் போது ஜெர்கின் போட்டு போறேன், அவ்வளவுதான். சிம்பிள். சிம்பிளா எடுத்துக்கங்க. நீ கனடா போய் ஒருவேளை இந்த குளிர் தாங்காம உன் மூக்குல ரத்தம் வந்து, டேய் கம்முனுடா டேய், அது ரத்தம் வருதோ வரலையோ நீ கொடுக்குற பில்டப் இருக்கு பத்தியா. சரி, ரிஷபராசிக்காரர்கள் சூப்பரா இருக்க போறீங்க. அஞ்சு ஏழு ஒன்பது குழந்தை பிறக்க போது, உங்களுக்கு திருமணமாக போது, ஆறு தாண்டிய பணிகள் பணிகளுக்கெல்லாம் செல்ல போறீங்க. ஒரே விஷயம், கவலைப்படுறதை நிறுத்துங்க. நம்ம மேனேஜர் பிரேம்குமார் தான் லூசு பையன், அங்க இருக்கிற மேனேஜர் அப்படியே தான் இருப்பானா? யாரு கண்டா இருந்தா இருந்துட்டு போறோம், விடுங்க, ஃபேஸ் பண்ணலாம். நம்ம பிறந்ததுலேருந்து நம்ம ஃபேஸ் பண்ற ஐநூத்தி அறுபத்தஞ்சாவது லூசு அப்படின்னு நீங்க எழுதி வச்சுட்டு அவனையும் ஹேண்டில் பண்ணுங்க. எத்தனை லூசு ஹேண்டில் பண்றோம். ஸோ அப்போ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜா- சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களிலும் ஹோமங்களிலும் பங்கு கொள்ளுங்கள். இதோட அந்த வீடியோல அட்டாச் ஆயிருக்கும். தினசரி நீங்க வந்து அந்த விஷ்ணுமாயா ஹோமங்களுக்கு புக் பண்ணி உங்க பிரச்சனைகள் இருந்து விடுபடுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.